அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம சில்லி சிக்கன் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள் என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இது போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேங்க, முந்நூறு கிராம் இருக்கும். முட்டை ஒன்று வச்சுருக்கேன். உப்பு, தூள் உப்பு, இது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் இருக்குது. ஜிஞ்சர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேப்சிகம் கொஞ்சம் இருக்குது. இது வந்து சில்லி சாஸுங்க, இது அவசியம் இருக்கணும். சோயா சாஸு, இது வந்து பெப்பர் பவுட்ரு, இது டொமேட்டோ சாஸ் இருக்குது. இது வந்து சோயா சாஸ் இருக்குது. இது வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து நாலாக கட் பண்ணி ஒரு ஒரு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தாங்க, இவ்வளோ நமக்கு இருக்கணும், அவசியம் இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ முட்டை நல்லா அடிச்சுக்குவோம். சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் தாங்க இருக்கணும். முட்டை அடித்து ஊற்றிருக்கேன். இப்போ வந்து உப்பு போடணும். தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு மேசை கட்டியிருக்கோம், அது போடுறேன். பெப்பர் தூள் ஒரு டீஸ்பூன் இருக்கும், அது போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ எண்ணெயில் வறுத்துடலாம். எண்ணெய் சூடாக இருக்குது. இருபது நிமிஷமாக ஊறி இருக்குது சிக்கனு. இப்போ எடுத்து போடலாம். நல்லா மூடி போட்டு வேக வைப்போம். நல்லா வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். சும்மாவே சாப்பிட்லாம்ல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. முட்டை பெப்பர்லாம் போட்டு பரட்டியிருக்கோம்ல, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இதுவே.
இதெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ காசு கொடுத்து சாப்பிட்ணுங்க. நம்ம வீட்டில் செஞ்சால் அவ்வளோ நம்மளுக்கு மிச்சமாகும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம சாப்பிட்லாம், செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அதே ஆயிலே இருக்கட்டும், மீதி ஆயில் இருக்குல்ல அதுலேயே நம்ம மற்ற இதுவும் போய்ட்டோம் இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம செஞ்சிடலாம். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்ல ஜிஞ்சரு, அதை போட்டுறேன். சில பேர் வினிகர் ஊற்றுவாங்க, தேவைப்பட்டால் வினிகர் ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகா பாருங்கள், ஒன்றுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். கேப்சிகம் போட்டுடலாம். நல்லா அடுப்பு வேகமாக எரியணுங்க இந்த ஸ்டேஜில். வெங்காயத்தையும் அதில் போடுறேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதுங்க, ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. காய்கறிலாம் இதில் கொஞ்சோண்டு நான் உப்பு போடுறேன், ஏற்கனவே சிக்கனில் போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. சில்லி சிக்கன் போடுறேன், சாரி சில்லி சாஸ் போடுறேன். டொமேட்டோ கெச்சப் போடுறேன். சோயா சாஸும் ஊற்றுறேன். இதெல்லாம் அவசியம் இருக்கணுங்க, அப்போ தான் அந்த கடையில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே கிடைக்கும் நமக்கு. அடுப்பு நல்லா வேகமாக எரியணும். நம்ம வறுத்து எடுத்து வச்ச சிக்கனை இதில் போட்டுடலாம்.
அதே டேஸ்ட்டில் தாங்க கிடச்சிச்சு. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்டா அது நல்லா சுகாதாரமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் காசும் மிச்சமாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.